வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். IOCL CSR நிதி மற்றும் நமக்கு நாமே திட்டத்தில் 68 லட்சத்தில் இரு அங்கன்வாடி கட்டிடத்தை திறந்து வைத்தார் கலாநிதி வீராசாமி MP. வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி முயற்சியால் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் CSR என்ற சமூக பொறுப்பு நிதி மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு 11 காலடிப்பேட்டை மார்க்கெட் லேனில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் ரூபாய் 68 லட்சம் மதிப்பில் இரண்டு புதிய அங்கன்வாடி கட்டிடங்கள், கட்டிடம் எண் 311, 317 ஆகியவற்றை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி இன்று 23.08.2024 வெள்ளிக்கிழமை காலை மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு மாவட்ட செயலாளர் Madhavaram S Sudarsanam MLA, Indian oil corporation நிறுவனத்தின் பொது மேலாளர் கலைவாணன், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் மற்றும் 11வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன் முன்னிலையில் திறந்து வைத்தார். இத்திட்டத்திற்கு IOCL நிறுவனம் 55% ரூபாய் 37.4 லட்சம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன், 10வது வட்ட அவைத்தலைவர் RC Asaithambi ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பள்ளியின் வளாகத்தில் மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கலையரங்கத்தையும் ரிப்பன் வெட்டி பொது பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார் மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் MLA. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி.
இன்று திருவொற்றியூரில்
கொஞ்சம் இறக்கு.
பல்வேறு பகுதிகளில் அங்கன்வாடி மையங்கள் IOCL கம்பெனியின் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து அங்கன்வாடிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று மூன்றாவது இடமாக இங்கே 11வது வார்டில் இங்கே இருக்கும் மார்க்கெட் லைன் காலடிப்பேட்டையில் 2 அங்கன்வாடிகள் ஒவ்வொன்றும் 33 லட்சத்தில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியில் 6வதிலிருந்து 10வது வரை படிக்கும் மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அதே போன்று இங்கே இருக்கும் குழந்தைகள் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு என்று இந்த அங்கன்வாடி மையங்கள் ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்திலும் ஒரு 20-25 மாணவர்கள் இங்கே குழந்தைகள் இங்கே வந்து பயன்பெறலாம். இது ஒரு ஏர் கண்டிஷன்டு சகல வசதிகளுடன் இந்த அங்கன்வாடி மையங்கள் இங்கே IOCL மூலமாக இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் வேறு சில இடங்களில் நாங்கள் புதிதாக அங்கன்வாடிகளை கட்டுவதற்காக இன்று அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இதற்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர், சேர்மன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள் அனைவரும் வந்து இங்கு இருக்கும் இந்த திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
நீ அதை நான் பார்த்துக்கிறேன்.
அதேபோல் இங்கு இருக்கும் ஆசிரியர்களிடம் இங்கே இருக்கும் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் பற்றியும் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும் பேசியிருக்கிறோம். அதே போன்று மேலும் மாணவர்கள் சிறப்பாக அவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கான முயற்சிகளை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று இங்கு 10வது வகுப்பு வரை இங்கே இருக்கிறது. விரைவில் +1 +2 அந்த வசதியும் இங்கே உயர்நிலைப்பள்ளி அப்படின்றது, ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்றது இங்கே தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதற்கான கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறோம்.
சார், இப்போ வந்து இது கோரமண்டல் தொழிற்சாலை வந்து திறந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஒரு சில மீனவ கிராமங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இல்லை, நான் இது வந்து எனக்கும் இந்த செய்தி வந்தது. நான் அதை விசாரித்தப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அமோனியா ப்ரொடக்ஷன் அப்படின்றதுக்கு வந்து அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டிலேருந்து. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டிலேருந்து வந்து phosphoric acid and sulphuric acid அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கூட வந்து இங்கே இருக்கும் மக்களிடம் ஒரு கருத்து கேட்பு அப்படின்றத நடத்திட்டு அதற்கு பிறகுதான் இதை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது அவர்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அதை நாங்கள் கண்டிப்பாக அரசாங்கத்திடம் எடுத்து சென்று அதற்கு தேவையான அந்த கருத்து கேட்பு அப்படின்றத கூட்டத்தை நடத்துவதற்காக வலியுறுத்துவோம்.
இந்த
இந்த பக்கிங்ஹாம் கால்வாயில் வந்து ஆழப்படுத்தணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருந்தது. மழை காலம் துவங்கறதுக்கு முன்னாடி கால்வாயில் வந்து கிட்டத்தட்ட 20 அடிக்கு மேலே வந்து கசிஞ்சிருக்கு, அதை ஆழப்படுத்தணும்.
இல்லை, அதாவது சமீபத்தில் வந்து ஒரு கூட்டம் நடந்தது. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் பல துறைகள், அதாவது WRD minister, எங்களுடைய பொதுச் செயலர் அவர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை போன்ற பல அமைச்சர்கள் அனைவருமே பங்கு பெற்றார்கள். அதில் வந்து நாங்கள் வந்து இந்த கொசஸ்தலையாறையும் பக்கிங்ஹாம் கனாலையும் தூர்வாரணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ அதற்கான நடவடிக்கைகள் அப்படின்றது எடுக்கிறதாக அரசாங்கத்தில் பதில் சொல்லியிருக்கிறார்.
இந்த சடையாங்குப்பத்தில் மேம்பாலம் கட்டி 15 வருஷமா பணிகள் நடந்துச்சு. இப்போ வந்து அந்த மேம்பாலம் இன்னும் திறக்கல. அது மாதிரி மக்கள் பயன்படுத்துறாங்க. ஆனால் லைட் இன்னும் போடலைன்னு சொல்லி அதை சீக்கிரமா விரைந்து முடிக்க சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
நீங்கள் இப்போ இந்த கோரிக்கையை இப்போ சொல்லியிருக்கீங்க.
இன்னும் திறக்கல, திறக்க
இது அது மக்கள்
அதான் 15 வருஷமா நடந்துருக்கு.
போகிறாங்க.
பயன்பாட்டுக்கு
அந்த
திறக்க சொல்ல எல்லாம் தயாராக.
லைட்டு வேலை.
அது நாங்கள் வந்து அது விரைவில் அதை திறக்கிறதுக்கு.
இந்த நகர் தானே, இந்த நகர் தானே
அந்த கொடுங்கையூர்
ஜோதி நகர், ஜோதி நகர், ஜோதி நகர்.
ஜோதி நகர் திறக்க.
ஆனால் இந்த கொடுங்கையூர் குப்பை கிடங்கு இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கொடுங்கையூர் குப்பை மேடு வந்து இப்போது அரசாங்கத்தில் வந்து பயோ மைனிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி அதை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு 600 கோடி இதில் வந்து அதுக்கு டெண்டர் இது பண்ணி அது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். அதனால் விரைவில் அந்த பணிகள் தொடர்ந்து இது ஒரு 2-3 ஆண்டுகளுக்குள் அது கண்டிப்பாக அது செய்யப்படும். அது 300 ஏக்கர் கிட்ட இருக்குது. இதை வந்து சுத்திகரிப்பு செஞ்சாங்க அப்படின்னா ஒரு 100-லிருந்து 200 ஏக்கர் அப்படின்றது வந்து கூடுதலாக நமக்கு இங்கே இடத்துல வந்து காலியாகும். அதை வந்து மேம்படுத்தி அது செய்வதற்கான திட்டங்கள் அப்படின்றது அரசாங்கத்தில் சொல்லியிருக்கு.
சார், வடிவுடையம்மன் கோயிலில் வந்து இந்த வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு குளிக்கிற இடமோ எந்த இடமோ தங்குற விடுதி கூட எதுவுமே கிடையாம சும்மா இருக்கா, ரோட்டில் வெளியே படுத்துருக்காங்க நைட்டில். அதுக்கு ஏதாவது எம்பி இதுல இருந்து ஏதாவது அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறது?
இப்போது நீங்கள் அந்த கோரிக்கையை நீங்கள் இப்போ சொல்லியிருக்கீங்க. அதை வந்து எங்களுடைய நிர்வாகிகளிடமும் மாவட்ட செயலாளரிடமும் கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றதுக்கு நாங்கள் முன் வச்சிருக்கோம்.
இந்த நடிகர்.